பிள்ளைகளும் பாவத்தின் பக்கம் நிலைமைகளும் ஒவ்வொரு நாளும் காதுக்கு கேட்டுக்கொண்டே இருக்கிறது பிள்ளைகளுடைய கவலையான நிலைமைகள் பிள்ளைகள் பாவத்தின் பக்கம் செல்வதும் விபச்சாரத்தின் பக்கம் செல்வதும் போதையின் பக்கம் செல்வதும் காதுக்கு கேட்டுக்கொண்டே இருக்கிறோம் இது எதனால் நடக்கிறது என்பதாக கூட நாம் சிந்திப்பதில்லை நாம் எதை கொடுக்க வேண்டுமோ அதை கொடுக்கவில்லை தேவையானதை கொடுத்தோம் நோக்கத்தை கொடுக்கவில்லை தேவை அதை மார்க்கம் இதை மறந்துவிட்டோம் இதனால் பெற்றோர்களுக்கு பின்னால் பெரிய ஒரு பிரச்சனையை சந்திக்க வேண்டி இருக்கிறது ஒரு வருடத்துக்கு முன்னால் கொழும்பில் நடந்த ஒரு வாடிப்பெண் அதை போதைக்கு அவன் மோதை பாதிப்பதற்காக வேண்டி சகோதரி பணம் கொடுக்காத காரணத்தால் அவர் சகோதரிடைய பிள்ளையை மாடியலில் இருந்து போட்டு கொலை செய்த சம்பவம் ரெண்டு வாரத்துக்கு முன்னால் இந்தியாவில் ஒரு வாலிகன் தாய் மோதைக்கு பணம் கொடுக்காததால் தாயுடைய கழுத்தை வெட்டி கொலை செய்த சம்பவம் இவ்வாறு நாளுக்கு நாள் நாளுக்கு நாள் வாலிதர்களுடைய பிள்ளைகளுடைய கவலையான நிலைமைகளை கேள்விப்பட்டுக் கொண்டே இருக்கிறோம் அல்லாஹ் நல்லடியார்களே பிள்ளைகளுக்கு குரானை கொடுப்பது அவசியம் கட்டாயம் பின்னால் அவர்கள் சீரழிந்து விடக்கூடாது பின்னால் அவர்களை எங்களுக்கு எங்களுக்காக இதுவாக செய்ய வேண்டும் இந்த சிந்தனை ஒவ்வொரு பெற்றோருடைய உள்ளத்திலும் இருக்க வேண்டும் பெற்றோர்களை பார்த்து ஒரு கேள்வி கேட்கிறேன் இன்னைக்கு நாங்க பிள்ளைகள் காலையில பாடசாலைக்கு போறோம் ஏழு மணியில் இருந்து ரெண்டு மணி வரைக்கும் போறோம் ஏழு மணிக்கு பாடசாலையில் கழிக்கிறான் அதில் வரக்கூடிய குறைகளை நிவர்த்தி செய்வதற்காக மேலதிக வகுப்பு என்று அனுப்புகிறோம் குரான் மதுரசாவும் இல்ல மூணு மணிக்கு போன ஆறு மணிக்கு தான் ஆனா ஒரு மணி நேரம் குரான் மதுரசா குரான் மதரசாக வேண்டி ஒதுக்குது அதில் வரக்கூடிய பிழைகளை திருத்துவதற்காக வேண்டி மேலதிக வகுப்பு என்பதாக நாங்கள் யாராவது கொடுத்திருக்கிறோமா எமக்கு இந்த தீனை விட இந்த குரானை விட துன்யா உள்ளத்தில் பதிந்திருக்கிறது துன்யாவுடைய முகப்பு வந்திருக்கிறது அதனால் பிள்ளைகளுடைய குரானுடைய விடயத்தில் அலட்சியமாக இருக்கிறோம் பிள்ளைகள் குரான் ஓத செல்கிறார்கள் அவர்கள் ஓதினார்களா இல்லையா அவர்களுக்கு நல்லா ஓது தெரியுமா எல்லாம் தெரியாது ஓத போனால் போதும் அவர்கள் பள்ளிக்கு போனால் போதும் அல்லாஹ் இவர்களைப் இவர்களை பற்றிதான் அல்லாஹ் சொல்றான் உங்களுடைய மனைவிகளும் உங்களுடைய பிள்ளைகளும் உங்களுக்கு எதிரானவர்கள் உலகத்திலும் எதிராக வருவார்கள் நாளை தியாமத்துடைய நாளிலும் எதிராக வருவார்கள்